தமிழ்நாடு அரசு எல்லாரையும் சமமா பார்க்கல.
வாய் என்ன பேசுதுன்னு மூளைக்கு தெரியாத அளவுக்கு அவர் நிதானம் இல்லாமல் இருக்கிறார்.
வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், வடகாடு பிரச்சனையா இருக்கட்டும், நான் நேரடியா போனேன், என்கிட்டயே பேசினாங்க அப்படிலாம் சொல்றாரு.
நடிகராக இருந்த போதே இவர் வந்து அண்ணா ஹசாரே போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு போனார்ல, போக வேண்டியதானே. அப்பாவிகளை அழிக்க வரும் அண்ணன் விஜய் போடுங்க, போஸ்டர் ஒட்டுங்க. ஹிரோசிமா நாகசாகி அழிவை போல தமிழ்
அப்ப ரொம்ப ஒரு அரசியல் பார்வை இல்லாம ரொம்ப தட்டையா பேசுறாரு அப்படின்னு.
தட்டையான்றதை விட மட்டமா
போலீசார் தான் வந்து வேன் மேல ஏறி நிக்க சொன்னாங்க விஜய.
அடாவடியாக பேசுவது போல தன்னை காட்டிக்கொண்டு அறிவுகட்டத்தனமான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க தான் இன்னைக்கு இடி ரைடு நடக்குது, பல பேர் தலைமறைவாகிறாங்க.
ரெய்டு நடந்தாலே அவர் குற்றவாளி அப்படின்னா விஜய் தான் முதல் குற்றவாளி. எவ்வளவு இடி கேசஸ் இருக்கு, லாட்ரி மார்டின் மேல இடி கேஸ் இருக்கா இல்லையா? அவரை தூக்கி உள்ள வச்சாங்களா இல்லையா சார்? வச்சாங்கல்ல சார். அவர் மகளை தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்ப இவர் தானே முதல் அக்யூஸ்டு.
தமிழ்நாட்டின் மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட போறார் விரைவில்.
மணிஷ் சிசோடியாவே முதல்ல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா அவர் மேல?
அமர் பிரசாத் ரெட்டி சிறை எண்ணெல்லாம் போட்டார் உதயநிதி உதயநிதிக்கு.
ஆமா, அவர் போடுவாரு, அது அவர் உள்ள இருந்துட்டு வந்ததா இருக்கும்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக கட்சியின் தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். அதில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக வக்பு திருத்த சட்ட மசோதா, அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஏன் வழக்கு தொடுக்கல? இப்போ தவெக வந்து ஒரு கட்சியாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம், திமுகவும் ஒரு கட்சியாக செய்திருக்கிறாங்களே தவிர தமிழ்நாடு அரசு ஏன் வந்து செய்யலை? அதே மாதிரி இப்போ டீலிமிட்டேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டினாங்க, அந்த மாதிரி ஏன் இதுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவர் வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் மட்டும் வேணும்னு எதிர்பார்க்கிறார் போல. இது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய சில அரைவேக்காடுகளினுடைய ஒரு புத்தியாகத்தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இவருடைய பேட்டர்னே அதுதான். அவருடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னன்றதை நான் சொல்றேன். பிரசாந்த் கிஷோர்னு ஒரு நபர் இந்தியா முழுக்க பல்வேறு கட்சிகளுக்கு பல்வேறு தேர்தல்களில் தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலை பார்த்த ஒரு நபர். அவர் வந்து பிஜேபிக்கு வேலை பார்த்த காலகட்டத்தில் காங்கிரஸுக்கு எதிராக அவர் வைத்த சில ஸ்ட்ராட்டஜிஸ்ல என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து காங்கிரஸ் வந்து ஊழல் கட்சி, ரெண்டாவது காங்கிரஸ் வந்து வாரிசு அரசியல் செய்கின்ற கட்சி. இந்த ரெண்டையும் வைத்து காங்கிரஸை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு அவர் கருதியதாகவும், அதை பிஜேபி செய்ததாகவும், அதன் மூலமாக அவர்கள் வெற்றி பெற்றதாகவும், ஆதவ் அர்ஜுனா அதை பார்த்து பாடம் கற்றுக்கொண்டதாகவும் அம்பேத்கர் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா மேடையில ஏற்கனவே அவர் பேசியிருந்தார். ஆக ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே குதிரைக்கு கடிவாளம் கட்டுற மாதிரி. ஒரு விஷயத்துல யாராவது ஒண்ணு செஞ்சாங்க அப்படின்னா அதை அப்படியே இன்னொரு இடத்துல காப்பி அடிக்கிறது. ஒன்றும் இல்லை, விசிகால வந்து ஒரு சில மண்டலங்களை சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளை அழைத்து அவங்களுக்கான ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. இப்ப இது ஒரு பேட்டர்ன். அப்படியே அதை கொண்டு வந்து நீங்க தாவேக்காலையும் ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்துறது. அந்த மாநாட்டுக்கு வந்த பல பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் பல பேர் வர்றாங்கன்றது ஒண்ணு. ரெண்டாவது, பூத் கமிட்டியா அதை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது, எங்க தலைவரை நாங்க பார்த்துட்டோம் அப்படின்ற அளவுலதான் அதனுடைய செயல்பாடு இருக்கிறது. அப்ப ஆதவ் அர்ஜுனா என்கின்ற நபர் ஒரு இடத்தில் இருப்பதை அப்படியே அட்டை காப்பி அடிச்சு இன்னொரு இடத்துல பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு காப்பி பேஸ்ட் வித்துவானாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே விஷயத்தை இந்த தமிழ்நாடு அரசும் அதையே செய்யணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதுலதான் சிக்கல் வருகிறது.
செய்தா என்ன?
தமிழ்நாடு அரசாங்கம் எதிர்ப்பை பதிவு செய்வது அப்படின்னா, ஒரு அரசு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு பல்வேறு வழிவகைகள் இருக்கிறது.
நாடாளுமன்றத்துல எதிர்த்து பேசுறாங்க, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, அதெல்லாம் நாங்க ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறாரு.
சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றினாங்கல்ல, தீர்மானம் நிறைவேற்றிய போது சட்டமன்றத்திலிருந்து அத்தனை கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தார்கள்ல. அதிமுக என்ன செய்தது?
வெளிநடப்பு செய்தாங்க.
அதை எதிர்த்து இவர் என்ன சொன்னாரு? ஏன் வக்ஃபு மசோதாவுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கல, வெளியில இருக்கிற நாங்களே ஆதரவு தெரிவிக்கிறோம், உள்ள இருக்கிற நீங்க ஆதரவு தெரிவிக்கிறதுல என்ன கேடுன்னு கேட்டிருக்கணும்ல.
ஆனா அது அதிமுக நாடாளுமன்றத்துல எதிர்த்து தானே வாக்களிச்சாங்க.
எதுல? வக்ஃபு சட்டத்துக்கு எதிராகவா? வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக அதிமுக நாடாளுமன்றத்தில் எதிர்த்தாங்களா? இங்க எதிர்க்க வேண்டியதானே? நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசிட்டு வெளியே போறாங்கல்ல, இங்கேயும் வக்ஃபுக்கு எதிராக பேசிட்டு வெளியே போக வேண்டியதானே? ஏன் போக மாட்டாங்க? அல்லது ஒன்றிய அரசு கண்டனம் தெரிவிக்க வேண்டியதானே? ஏன் கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க? இப்ப பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வக்ஃபு மசோதா குறித்து அவருடைய ஸ்டாண்ட் என்ன, அதை ஆதரவு நான் கேள்வி கேட்டிருக்கிறாரா? அப்போ நான் வந்து சட்டமன்றத்துக்குள்ள இல்ல, எனக்கு இதுல ஆதரவு தெரிவிக்கணும்னு ஆசையா இருக்கு, அதனால நான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட சொல்றேன் அப்படின்னா, உன் ஒத்தாளுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணுமா? எழுதி அனுப்புங்க, மெமரண்டம் போட்டு அனுப்புங்க தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, இந்த அனைத்து கட்சி தீர்மானத்தை, தமிழ்நாடு சட்டமன்றம் முன்மொழிந்த தீர்மானத்தை எப்படி அனைத்து கட்சியிலும் ஆதரித்தார்களோ பாஜக அதிமுக தவிர்த்து, அதே போல நாங்களும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அனுப்ப வேண்டியதானே, ஆதரவு தெரிவிக்க வேண்டியதானே, முடிஞ்சு போச்சுல. அப்போ சட்டமன்றத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய காரணத்தினால எங்களை உள்ள சேர்த்துங்க அப்படின்ற ஒரு அழுகுரலாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஜெயித்து உள்ள வந்து பேசட்டும். தமிழ்நாடு அரசு தெரிவிக்க வேண்டிய எதிர்ப்பை மிக காத்திரமாக தெரிவித்திருக்கிறது. பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு வழிமுறைகள்ல தமிழ்நாடு அரசு போராடி இருக்கிறது. டீலிமிட்டேஷன் அப்படின்றத பொறுத்தவரையில டீலிமிட்டேஷனுடைய பாதிப்புகளை மற்ற மாநிலங்கள் புரிந்து கொள்வதிலேயே பெரிய அளவுல சிக்கல் இருக்கிறது. ஆனா வக்ஃபு அப்படின்றத பொறுத்தவரையில பல கட்சிகளும் தன்னியெழுச்சியாக அந்த வழக்கை தொடுத்திருக்கிறார்கள், வழக்கை நடத்தி இருக்கிறார்கள். திமுகவும் ஒரு முதன்மையான மனுதாரராக அந்த வழக்கை தொடர்ந்து தாக்கல் செய்து அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான். இதுல தமிழ்நாடு அரசு செய்தாத அவர் என்ன வாதத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, சி அதேதான் இவர் வந்து அட்டை காப்பி அடிக்கிற நபர் அப்படின்றத மறுபடியும் எதுல நிரூபிக்கிறார் அப்படின்னா, கேரள அரசாங்கம் எப்படி வந்து சிஏஎன்ஆர்சி வழக்குல வந்து ஒரு வழக்கு தொடுத்ததோ அதே போல நீங்க ஒரு வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு கேரள அரசாங்கம் சிஏஎன்ஆர்சிக்கு வழக்கு தொடுத்தது. அதே போல தமிழ்நாடு அரசாங்கம் தேசிய கல்விக் கொள்கை வழக்குல வழக்கு தொடர்ந்து இருக்கிறது. அப்போ ஒன்னொன்னுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, ஒன்னொன்னையும் வந்து வெவ்வேறு வழிமுறைகளை கையாளுறாங்க. எல்லாத்தையும் ஒரே வழிமுறையில கையாளணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப அபத்தமானது, அரசியலுக்கு பொருந்தாது.
இல்ல, இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி கொடுக்கணும்னு சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, வழக்கு தொடுத்து இருக்கிறாங்களா, அதுக்கு தான் என்ன கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, அதை பத்தி இவருடைய பார்வை என்ன, அதை பற்றி மற்ற மாநிலங்களுடைய பார்வை என்ன, அதை பற்றி மற்ற கேரளாவும் பாதிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கு, மேற்கு வங்காளம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறது. அனைத்து மாநில முதலமைச்சர்களோடு தொடர்ந்து பல்வேறு விவகாரங்கள் குறித்து தொடர்ந்து கருத்துக்களை பேசுவதும் அதை பகிர்வதுமான விஷயங்களை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையேற்று இந்திய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்தது. இப்ப இதுல எப்படியாவது டிஎம்கேவை டிஸ்கிரெடிட் பண்ணணும். அவருடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்கின்ற ஆர் எஸ் எஸ் கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவது அப்படின்றதுதான் தவெகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜெண்டா. அந்த அஜெண்டாவை செயல்படுத்துவதற்காக திமுகவுக்கும் இஸ்லாமியர்களுடைய இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ண விரும்புறாரு. அது உண்மையா அப்படின்னா உண்மை இல்லை அப்படின்றதுதான். அந்த இடத்துல அவர் அதிமுகவினுடைய சிறுபான்மையினர் ஆதரவு எதிர்ப்பு அப்படின்றத பத்தி பேசவே இல்லையே. அப்படி பேசியிருந்தால் அவர் நாங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பதை காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார்னு சொல்லலாம். ஆனா அதை பற்றி பேசவே இல்லாமல் திமுக சிறுபான்மையினரை ஏமாற்றுகிறதுன்னு சொல்றாரு. எந்த விஷயத்தில் ஏமாற்றி இருக்கிறது? நீண்ட கால சிறைவாசிகள் விடுதலை என்று தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிறைவாசிகள் அத்தனை பேரும் விடுவிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கமிட்டி அமைக்கப்பட்டது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது, ஆளுநருக்கு மசோதா அனுப்பப்பட்டது, தீர்மானம் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒவ்வொருத்தரா ரிலீஸ் ஆயிட்டு தானே இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேரா ரிலீஸ் ஆயிட்டு தானே இருக்கிறாங்க. பல்க் ரிலீசிங்க்கு சட்ட இடம் கொடுக்கல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்றதுக்கான வழிமுறைகளை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்து செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு மிக நேர்த்தியாக எந்த வழக்கை எப்படி கையாள வேண்டும் என்பதில் மிக பொருத்தமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இப்போ வந்து இவர் சொல்றாரு இல்லையா, தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, கேஸ் ஆல்ரெடி ப்ரொசீட் ஆயிருச்சு சார், இதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு நீங்க என்னத்தை கேட்கறீங்க? நீங்க எந்த இப்ப பொறுமையா யோசிச்சுட்டு வந்திருக்கீங்களா? உட்காந்து ரூமை போட்டு பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ்ல ரூமை போட்டு உட்காந்து பொறுமையா நிதானமா நிதானமாவோ நிதானம் இல்லாமலோ யோசிச்சுட்டு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா? கேஸ் மொத்தம் நூத்துக்கணக்கான பேர் தொடுத்திருக்கிறாங்க. நூத்துக்கணக்கான பேர் தொடுத்த கேஸ அஞ்சு கேஸா சுருக்கி கொண்டு வாங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கடந்த பல வாரங்களுக்கு முன்னாடி நடந்த முதல் இன்ட்ரிம் ஆர்டர்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்த ஹியரிங் இப்போ வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, மொத்தம் அஞ்சு கேஸா இதை சுருக்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அஞ்சு என்னென்ன? Writ petition number two seventy six, W P number three one four two eight four three three one two six nine. இந்த நான் அஞ்சு ரிட் மனுக்கள் தான் பிரதானமான மனுக்களாக எடுத்துக்கொண்டு அதுல பார்ட்டி நேம் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு Waqf regarding Waqf amendment bill constitutionality அப்படின்னு போட்டு இந்த ஐந்து ரிட் மனுக்களை ஒன்று சேர்த்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்ப இதுக்குள்ள வந்து தமிழ்நாடு அரசு கேஸ் பண்ணணும், தமிழ்நாடு அரசு கேஸ் பண்ணணும்னு சொல்றது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை பற்றிய அல்லது ஒரு அரசாங்கத்தினுடைய ஆளுமை என்ன, ஒரு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எந்த புரிதலும் இல்லாத அரைவேக்காடுகளுடைய வாதமா நான் அதை பார்க்கிறேன்.
தமிழ்நாடு அரசு எல்லாரையும் சமமா பார்க்கல.
ம்.
வன்னியர் சங்க மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, ஆனா வடகாடு பிரச்சனையில விசிகா போராட்டம் நடத்தணும்னா அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீதிமன்றம் போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இது சொல்லலையா? தமிழ்நாடு அரசாங்கம் மதுரையில் நடைபெற்ற இந்து முன்னணிக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது, தமிழ்நாடு அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தது, ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஆஹ், இனப்படுகொலைக்கு ஆதரவு கொடுத்தது, தமிழ்நாடு அரசாங்கம் ராமர் கோயில் இடிக்க ஆதரவு கொடுத்தது, தமிழ்நாடு அரசாங்கம் டெல்லி நாடாளுமன்ற தாக்குதலை இடிக்க ஆதரவு கொடுத்தது. இப்படி சொல்ல வேண்டியதானே, வாய்க்கு வந்தது பேச வேண்டியதானே? ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாநாட்டை நடத்துறாங்க? பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த மாநாட்டை நடத்துறாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்தது? அம்மையார் ஜெயலலிதா அடிச்சு தூக்கி அம்புட்டு பேரை உள்ள வச்சு இந்த சவாலா விடுற உன்னை தூக்கி உள்ள வைக்கிறேன்னு சட்டமன்றத்திலே சவால் விட்டு தூக்கி உள்ள வச்சாங்க. அதுக்கப்புறம் நடத்துற துணிச்சல் வரல. இதுக்கப்புறம் நடத்துவதற்கு முயற்சி செய்யறாங்க. இப்ப எப்படியாவது தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற காரணத்தினால அதுல ராமதாசுடைய நோக்கம் என்ன? பலத்தை நிரூபித்து திமுக கூட்டணிக்குள்ள போகணும். பா அன்புமணி ராமதாசுடைய நோக்கம் என்ன? பலத்தை நிரூபித்து பாஜகவுல வந்து கூடுதலா ஒரு எம்பி சீட்டை வாங்கி தன்னுடைய மனைவியை ராஜ்யசபாவுக்கு சேர்த்து கூட்டிட்டு போகணும் அப்படின்ற அஜெண்டா இருக்கு. அன்புமணிக்கு ஏன் அந்த அஜெண்டா வருது அப்படின்னா, அவருடைய பொண்ணு பேட்டி கொடுத்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் வச்சிருப்பாரு எங்க அப்பா அப்படின்னு. பார்லிமெண்ட் ரெக்கார்டு என்ன சொல்லுது? இருக்கிறதுலே லீஸ்ட் பர்சன்ட் எம்பி வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லுது. அப்ப வீட்டுல போய் சொல்றாரு, வீட்டுல பிரச்சனையாகுது. சௌமியா என்ன சொல்றாங்க, நீ தனியா போனா என்னை ஏமாத்துற, என்கிட்ட பார்லிமெண்ட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு நீ பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டேங்கிற, நீ என்ன பண்றேன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நானும் கூட சேர்ந்து வர்றேன், நானும் என்ன எம்பி ஆக்குன்னு அவங்க கேக்குறாங்க. அப்ப பலத்தை நிரூபிக்கணும்னு அவருக்கும் அந்த மாநாடு நடத்த வேண்டிய தேவை வருது. இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை அனுமதி கேட்கிறாங்க. ஏற்கனவே இவர்கள் அனுமதி கொடுத்த போது நடந்து கொண்ட விதம், சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்குகிற வகையில் அந்த மேடையில பேசப்பட்ட பேச்சுக்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிராக, குறிப்பாக ஆதிதிராவிடர் மக்களுக்கு எதிராக அன்றைக்கு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த காடுவெட்டி குரு பேசிய பேச்சுக்கள் எல்லாம் சமூகத்தில் தீவிரமான பாதிப்புகளை உருவாக்கியது, தலித் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தது என்கின்ற காரணத்தால் அதற்கு பிறகு நடத்தவே விடல அந்த மாநாடுகளை. இப்பதான் அதை மறுபடியும் கொண்டு வராங்க. அப்போ மறுபடியும் இது நடந்துடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு தடுக்குது. நீதிமன்றத்துக்கு போய் நாங்க அமைதியான முறையில் இதை நடத்திக்கிறோம்னு பெர்மிஷன் வாங்கி நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதே போலதான் வடகாட்டிலையும் இப்ப இங்க மட்டும் மறுத்துட்டு அங்க மட்டும் பெர்மிஷன் கொடுக்குறீங்களான்ற சமூக பதற்றம் உருவாயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கேயும் அனுமதி மறுக்கப்பட்டு தான் இருக்கிறது. திருமாவளவனே பேசி இருக்கிறாரே, நாங்க கோர்ட்டுக்கு போய் தான் போராட்டம் நடத்த வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் தான் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. மதுரையில இந்து முன்னணி கோயில் மீட் பண்ற பேர்ல அராஜக ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்துறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு பெர்மிஷன் மறுத்தது. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தின் பேர்ல தான் அவங்க கூட்டத்தை நடத்துறாங்க. ஆர் எஸ் எஸ் பேரணி நடந்தது, அதை தடுத்து நிறுத்தினார்கள். உடனடியாக கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு மூலமா பெர்மிஷன் வாங்கி அந்த ஆர் எஸ் எஸ் பேரணி அவங்க நடத்துறாங்க. அப்போ ஒன்னொன்னுக்கும் கோர்ட்டுக்கு போய் தான் நடத்துறாங்களே தவிர தமிழ்நாடு அரசு எதையுமே பெர்மிட் பண்ணலையே. இதுல எங்க இருந்து பாரபட்சம் வந்தது?
இல்ல, திருமாவளவன் அந்த மேடையில பேசுறாரு, எல்லாத்துக்கும் போலீஸ் தான் காரணம் அப்படிங்கிறாரு. இங்க ஜாதிய ஒடுக்குமுறைகள் நடக்குது, தலித் மக்களுக்கு விரோதமாக நிறைய கலவரங்கள் வெடிக்குது. அதுல வந்து போலீஸ் மேல சொல்றாரே தவிர அது அதுக்கப்புறம் திரும்ப வந்து தலித்துகளுக்கு பாதுகாப்பான ஆட்சி திமுக ஆட்சின்னு சொல்றாரு. அவர் ஏன் வந்து இப்படி பேசுறாரு? இதுக்கு முன்பாக இருந்த பழைய திருமாவை நான் பார்க்கணும்னு, என்னுடைய கல்லூரி காலத்துல நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல திருமாவை பார்த்தேனே, அப்படி நான் பார்க்கணும் அப்படிங்கிறாரு.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்ப என்னவா இருந்தாரு?
அவர் எம்எல்ஏவா இருந்தார்.
திமுக கூட்டணியில எம்எல்ஏவா இருந்தாரு. இப்போ திமுக கூட்டணியில எம்பியா இருக்காரு. விசிகா எம்எல்ஏக்களோடு ஒரு நல்ல பலமான கட்சியாக சட்டமன்றத்துல செயல்பட்டு இருக்கிறாங்க. பல எம்எல்ஏக்கள் பொறாமைப்படும் வகையில ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், எஸ் எஸ் பாலாஜி, பனையூர் பாபு உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக சட்டமன்றத்துல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப உதயசூரியன் நின்னாரு, இன்னைக்கு தனிச்சின்னத்தில் நிக்கிறாரு.
தனி சின்னத்துல நிக்கிறாரு, நல்லா தானே இருக்கிறாரு. அன்னைக்கு உதயசூரியன்ல நின்னாரு, அதுக்கு பிறகு வெவ்வேறு காரணங்களால் ராஜினாமா பண்ணாரு. இன்னைக்கு தனிச்சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கான போராட்டத்துல வெற்றி அடைந்திருக்கிறார்ல, அது திமுக கூட்டணியில இருந்தானே சாத்தியப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, தலித் மக்களுக்கான கட்சியாக திமுக இருக்கிறதா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. அது ஆதவர்ஜுனா எழுப்புறாருன்றதுக்காக பதில் சொல்ல வேண்டியதில்லை, பொதுவாகவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வடகாடு மாதிரியான அல்லது வேங்கைவயல் மாதிரியான சில பதற்றமான இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே இருந்திருக்கிறது. வெவ்வேறு ஊர்கள்ல வெவ்வேறு காலகட்டங்கள்ல இது போன்ற நிகழ்வுகள் அவ்வப்போது நடந்திருக்கிறது. அந்த பதற்றத்தை அரசு முடிந்த அளவுக்கு தடுக்க முயற்சி செய்கிறது. இப்ப இதுக்கு அவர் ஒரு சொல்யூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கியூ பிரான்ச்சை போட்டு சாதி வெறியர்களை பூரா மானிட்டர் பண்ணி கலவரம் வராம தடுங்க அப்படின்னு. சரி, கியூ பிரான்ச்சை போடுவோம். கியூ பிரான்ச்சை போட்டா கியூ பிரான்ச் என்ன பண்ணும்? ரிப்போர்ட் கொடுக்கும். கியூ பிரான்ச் ஆல்ரெடி எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்குது. ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ரிப்போர்ட்டை வச்சு என்ன செய்யணும்? ரிப்போர்ட்டை வச்சு என்ன செய்யறது? மேல்பாதியில பாமக ரிப்போர்ட், கியூ பிரான்ச் ரிப்போர்ட்டின் படி பாமக வந்து பாலுவை அனுப்பி இரவோடு இரவாக ஆதி திராவிடர் தெருக்களுக்குள் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்தது அப்படின்றது ரிப்போர்ட்.
கலவரங்களை தடுக்கிறது.
கலவரம் நடந்ததா? மேல்பாதியில் கலவரம் நடந்ததா? முதல் நிகழ்வோடு அது தடுத்து நிறுத்தப்பட்டதுல, கோயிலுக்கு பூட்டு போடப்பட்டதுல, கோயிலுக்கு பூட்டு போடப்பட்டது அப்படின்றதே வந்து இது தலித் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்காமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதுல அந்த இடத்துல.
அது ஊருக்குள்ளான கலவரமாக, சாதிகளுக்கு இடையிலான கலவரமாக நேரடியாக வெடிக்காமல் மாறாக அது ஒரு நிகழ்வாக மட்டுமே சுருக்கி நிறுத்தப்பட்டது எதன் காரணமா? தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முயற்சியின் காரணமா தானே.
இல்ல, வடகாடுல ஒரு குடிசை எரிஞ்சுதுங்க.
வடகாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை இப்ப அங்கதான் திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸை வந்து அவர் சார்ஜ் பண்றாரு. அந்த சார்ஜஸ்ல நியாயம் இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக நியாயம் இருக்கும்.
போலீஸ் துறை யார்கிட்ட இருக்கு?
போலீஸ் துறை யாருக்கிட்ட இருக்குது? முதலமைச்சரிடம் இருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. முதலமைச்சர் ஒரு பொறுப்பை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் கீழே வந்து காவல்துறையும் ஒரு பிரிவாக, இலாகாவாக கீழே வந்து சேருகிறது. இப்போ ஒரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதத்தை காவல்துறை சரியாக கையாளாமல் விட்டிருக்கிறது அல்லது காவல்துறையும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறது அப்படின்னா அதன் மீது ஆக்ஷன் எடுப்பது என்பது வேற. இதை மட்டும் காரணமாக வைத்து தலித்துகளுக்கு எதையுமே செய்யாத ஆட்சி இந்த ஆட்சி என்று முத்திரை குத்துவது என்பது வேற. இப்ப தலித்துகளுக்குரிய பிரச்சனைகள் அப்படின்னு இவர் சொல்றாரு இல்லையா? ஆலை நுழைவு மட்டும்தான் பிரச்சனையா? வேலை வாய்ப்பு பிரச்சனை இல்லையா? கல்வி முன்னேற்றம் பிரச்சனை இல்லையா? சமுதாய முன்னேற்றம் பிரச்சனை இல்லையா? அந்த தெருக்களுடைய வளர்ச்சி பிரச்சனை இல்லையா? அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து அவர்களை கைதூக்கி விடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு நான் முதல்வர் திட்டத்தின் கீழே ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு பல்வேறு வகைகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டு ஐம்பது ஆண்டு வரலாற்றுல நம்ம கண் முன்னாடி காணாத விஷயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஐஐடி மெட்ராஸ்ல ஒரு ஆதிதிராவிடர் மாணவர் போய் படிக்கிறாரு. என்ஐடி திருச்சியில பழங்குடியின மாணவர்கள், அப்பா அம்மா இல்லாத பழங்குடியின மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அரசு ஆதி திராவிடர் உண்டு உறைவிட பள்ளியில் படித்து நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று அதன் மூலமாக என்ஐடி, ஐஐடி உள்ளிட்ட நிறுவனங்கள்ல ஐநூத்தி அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்ல தமிழ்நாட்டிலிருந்து பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட பழங்குடியின மக்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? இது அந்த சமுதாயத்திற்கு உழைக்கின்ற உழைப்பா இல்லையா?
ஒரு ஒரு சமூக பதட்டம் இருக்குதானே செய்யுது.
இல்ல சமூக பதற்றம் அப்படின்றத ஒரு அரசாங்கம் மட்டும் நினைத்து தடுத்து விட முடியுமா? இப்ப இவர் என்ன தீர்வு வச்சிருக்கிறாரு?
சமூக நீதி ஆட்சியில ஏன் சமூக பதட்டம் வருது?
இல்ல சமூக நீதி ஆட்சி அப்படின்றதுனால இப்ப இவர் அதுக்கு உதாரணம் என்ன சொல்றாரு, அதுல இருந்தா நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. கேரளாவுல தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சாதியை ஒழித்து விட்டார்கள். கேரளால சாதி ஒழிஞ்சிருச்சா? நீங்க நம்புறீங்களா?
சாதி ஒழிப்புன்றது ரொம்ப நீண்ட நெடிய போராட்டம்ல.
சாதி ஒழிப்புன்றது நீண்ட நெடிய போராட்டம் அப்படின்றது நீங்க சொல்றீங்க, நானும் அதை தான் சொல்றேன். ஆதவ அர்ஜுனா என்ன சொல்றாரு? சாதி ஒழிப்புன்றது ஒரு கவர்மெண்ட் ஜிஓ போட்டு நடத்தக்கூடிய விஷயம்னு ஒரு சொல்றாரு. அப்படி ஒழிக்கக்கூடிய விஷயமா இருந்திருந்தா அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துல சாதி ஒழிந்ததுன்னு எழுதிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் அதை செய்ய முடியல? அப்ப சாதி என்பது நோய்மையாக இங்கு மாறி இருக்கிறது. சாதி என்பதற்கு, சாதி என்கின்ற இந்த கட்டமைப்புக்குள்ள அத்தனை பேரும் விக்டிம்ஸாக மாறி இருக்கிறார்கள்.
கேரளாவை நீங்க உதாரணம் சொல்றதா இருந்தா கூட அங்க ஒரு பொது பொது உடைமை அரசியல் இருக்குல்ல.
ஆமா, இங்கேயும் பொது உடைமை அரசியல் தானே நடக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் பொது உடைமையிலிருந்து விலகிய அரசாங்கமா? ஒரு கம்ப்ளீட் கேப் நியோ கேபிட்டலிஸ்ட் அரசாங்கமாக நடந்து கொண்டிருக்கிறதா? பொது உடைமை அரசாங்கமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதானே தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையில பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு அமைச்சரை போட்டு உட்கார வச்சு. இல்லைன்னா தொழிலாளிகளை பூரா அடிச்சு விரட்டி விட்டு நடத்திட்டு போயிருக்கலாமே ஒரு நியோ கேபிட்டலிஸ்டா இருக்க முடியும்னா. அப்படி இல்லையே. அங்கேயும் அங்கேயும் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க, கேரளாவிலையும் போக்குவரத்து ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க, கேரளாவிலையும் அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க, தமிழ்நாட்டிலையும் அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்க. இப்ப கேரளாவையும் தமிழ்நாட்டையும் நீங்க எந்த இடத்துல இருந்து வேறுபடுத்தி பார்க்க போறீங்க? சாதி ஒளிஞ்சிருச்சுன்னு நீங்க சொல்றீங்களே, இது எப்படி இருக்கு தெரியுமா? அமெரிக்கா நீதியை நிலைநாட்டுவதற்காக ஹிரோசிமா நாகசாகியில் லிட்டில் பாய் ஃபேட்மேன் என்கின்ற இரண்டு அணுகுண்டுகளை வீசி உலக அமைதியை நிலைநாட்டியது சொன்னாரா இல்லையா? இவர் பேசின பேச்சு தானே. இவர் ஒரு ஆளா?
அது ஒரு உதாரணம். அந்த அந்த
எது உதாரணம்? லிட்டில் பாய் ஃபேட்மேன் அணுகுண்டுகளை வீசி ஹிரோசிமா நாகசாகியை நாசப்படுத்தியது வந்து உதாரணமா?
அந்த அணுகுண்டு மாதிரி எங்க தலைவர் வருவாரு அப்படிதாங்க சொன்னாரு.
யாரை அழிக்க? அப்பாவிகளை அழிப்பதற்கு வருகிறாரா? அப்பாவிகளை அழிக்க வரும் அண்ணன் விஜய், போடுங்க போஸ்டர் ஒட்டுங்க. ஹிரோசிமா நாகசாகி அழிவை போல தமிழ்
அப்ப ரொம்ப ஒரு அரசியல் பார்வை இல்லாம ரொம்ப தட்டையா பேசுறாரு அப்படி.
தட்டையான்றதை விட மட்டமா அப்படின்னு சொல்லலாம். கிடைமட்டமானு நீங்க எடுத்துக்கலாம், அறிவுக்கு கிடைமட்டம்னு நீங்க எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து அரசியல் அறிவும் இல்லை, அரசியல் தெளிவும் இல்லை.
இல்ல வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், வடகாடு பிரச்சனையா இருக்கட்டும், நான் நேரடியா போனேன், என்கிட்டயே பேசுனாங்க அப்படிலாம் சொல்றாரு.
என்ன பேசுனாங்க?
ரிப்போர்ட் வச்சிருக்கோம்.
கூட்டிட்டு வாங்க, போய் போராட்டம் பண்ணுங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல யார் யார் பேசுனாங்கன்னு தெரியும்ல, ரிப்போர்ட் இருக்குல்ல, போய் மக்களோட நில்லுங்க. விஜய் அண்ணனை போய் உட்கார சொல்லுங்க. ஏங்க, அண்ணா ஹசாரே டெல்லியில போய் படுத்து கிடந்தப்ப இவர் நடிகர், நடிகரா இருந்த போதே இவர் வந்து அண்ணா ஹசாரே போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு போனார்ல, போக வேண்டியதானே. இப்ப அரசியல்வாதி ஆயிட்டார்ல, ஏன் போகல? எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்றேன். சோசியல் மீடியால ரீல்ஸ் போடுவாங்க, சட்னி போடு ராஜ்மோகனை வச்சு பட்டிமன்றம் நடத்துவாங்க. இது ரெண்டை தவிர அவங்கள்ட்ட வேற என்ன வழிமுறை இருக்கிறது?
இல்ல போலீசார் தான் வந்து வேன் மேல ஏறி நிக்க சொன்னாங்க விஜய, அதனாலதான் சில அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு.
ம் ம் ஓ, போலீஸ்காரங்க வேன் மேல ஏறி கை காட்டிட்டே போக சொன்னாங்க.
ஆமா, அசம்பாவிதங்களை தவிர்க்கிறதுன்னு சொன்னாங்க, அதனாலதான் விஜய் சொன்ன கூட்ட நெரிசல் அதிகமா இருந்ததுனால.
அதை விஜய் சொல்லட்டும், விஜய் வெளியே வந்து சொல்லட்டும். இவர் யாரு? தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரா?
தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர்.
முதல்ல அந்த பதவியே ரொம்ப காமெடியா இருக்கு. தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் அப்படின்றதே காமெடியா இருக்கு. ஒரு கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் தான் இருப்பாங்க, இவங்க பிரிவுக்கு ஒரு பொதுச் செயலாளர் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப காமெடியா தான் இருக்கிறது. இவருடைய அரசியல் அறிவு எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜாதி சங்க கூட்டணி வைத்து கலைஞரால ஆட்சியை பிடிக்க முடியல. கலைஞர் கடைசியா ஜெயிச்ச எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஆறு, அதுல ஜாதி சங்க கூட்டணி இல்லை. அது ரெண்டாயிரத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பல்வேறு ஜாதியை சேர்ந்த கட்சிகளையும் கூட்டணியில் இணைத்திருந்தார். ஆமா, இணைத்திருந்தார். வெற்றி கிடைக்கலையா? ஆமா, வெற்றி கிடைக்கல. அதுக்கு அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அவர் ஜெயிச்சாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் தோத்தாருன்னு ஒரு தகவல் சொல்றாரு. அப்புறம் கியூ பிரான்ச்சுக்கு இவர் என்ன சொல்றாரு? விடுதலை புலிகள் நடமாட்டத்தை உருவாக்கவும் பயங்கரவாதிகள் நடமாட்டத்தை உருவாக்கவும் கியூ பிரான்ச் உருவாக்கப்பட்டது அப்படின்னு இவர் சொல்றாரு. வாய் என்ன பேசுதுன்னு மூளைக்கு தெரியாத அளவுக்கு அவர் நிதானம் இல்லாமல் இருக்கிறார்.
அதிமுகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாரு.
ம் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு நிர்மல்குமார் சொன்னாரு.
அதை இவர் வழிமொழிகிறார்ல.
அதை இவர் வழிமொழிகிறாரு. ஏன் அப்படின்னா இவர் அதை சொல்ல முடியாது. இவர் இதை சொன்னாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தையில கூட உட்கார்ந்திருந்த அதிமுக தலைக்கட்டுகள், எப்பா நீ எத்தனை மணிக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த மெயின் ரோட்டுக்கு உன்னை நான் வர சொன்னேன்னு ஜெயக்குமார் சொல்லிடுவாரு. நிர்மல்குமார் சொல்லியிருக்க சொல்ல சொல்லலாம், இவர் சொல்ல மாட்டார். அதிமுகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை சொல்லட்டும். அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாருல, சரி நாளைக்கு அதிமுக ஜெயிச்சுட்டா அரசியல் எதிரி அதிமுகவாயிருமா இல்ல திமுகவா தான் இருக்குமா? அது அரசியல் எதிரி அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்ன?
இல்ல, இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க தான் இன்னைக்கு இடி ரைடு நடக்குது, பல பேர் தலைமறைவாகிறாங்க.
இடி ரெய்டு நடக்குது, இடி ரெய்டு தானே நடக்குது. ரெய்டு நடந்தாலே அவர் குற்றவாளி அப்படின்னா விஜய் தான் முதல் குற்றவாளி. விஜய் வீட்டுல எவ்வளவு ரெய்டு நடந்திருக்கு, ஐடி ரெய்டு.
இல்ல, இன்னைக்கு ஆஜராகல. பாஸ்கரன் வந்து நீதிமன்றத்துல ஆஜராகல, எங்க போயிட்டாரு?
சரி, ஆஜராகல, வாரண்ட் பிறப்பு ஆதர் ஆஜர் ஆகல, வாரண்ட் பிறப்பிக்கட்டும், அவங்க கைது செய்யப்படட்டும், அதற்கு பிறகு அவங்க மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யட்டும், அதற்கு பிறகு அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுகளை நிரூபிக்கட்டும்.
ரிதீஷ் ரிதீஷ் தலைமறைவா இருக்காரு.
முதல்ல அது எந்த அளவுக்கு அந்த கேஸ் காமெடியா இருக்கு அப்படின்னா, அந்த அதிகாரி இன்னொரு நபர்கிட்ட பேசுனத போன்ல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவரே பிரிண்ட் அவுட் எடுத்து அவரே அதை கிழிச்சு வீட்டு வாசல்லே போட்டு வச்சாராம், ஈடி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு.
ஏன் தலைமறைவாகிறாங்க? இல்ல, அது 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 ஒரு சம்பவமா இருக்கலாம். அதுக்கு
இது ஒரு சம்பவம்னு சொல்லி தானே கேஸ் சார்ஜ் பண்றாங்க. இதை தானே ஆதாரமா வச்சு கேஸ் சார்ஜ் பண்றாங்க. செந்தில் பாலாஜி கேஸ் எடுத்துங்க. செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்குக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை இடி இதுவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கா? கிடையாது, பண்ணல.
அவர் வீட்டுல இருந்து எடுத்த பென்டிரைவ்ஸ், அவர் வீட்டுக்கு வந்த மெயில்,
அது அவர் பென்டிரைவா? வீட்டுல இருந்து பென்டிரைவ் எடுத்ததா சொல்றீங்களே, நிரூபிக்கட்டும், ப்ரூவ் பண்ணட்டும்.
அவர் தம்பி சம்மந்தப்பட்டிருக்காருல்ல.
ஏன் ப்ரூவ் பண்ண மாட்டேங்குது இடி? சரி, ஜாஃபர் சாதிக் விஷயத்துல ஜாஃபர் சாதிக்கு கைது செஞ்சாச்சுல, ஜாஃபர் சாதிக்கு கைது செஞ்சீங்க, சிறையில வச்சீங்க, விசாரிச்சீங்க. நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன? சரிப்பா, ஜாஃபர் சாதிக் இருக்கிறாரு, சில போன் கால்ஸ் பேசி இருக்கிறாங்க. போன் காலை பேசுனது யாரு? ஜாஃபர் சாதிக்கா? கிடையாது. அப்ப போன் காலை பேசுனவங்களுக்கும் ஜாஃபர் சாதிக்கும் என்ன தொடர்பு? இல்ல அவங்களாம் ஒரு மாதிரி ரிலேட்டிவ்ஸாவும் ஃப்ரெண்ட்ஸாவும் இருக்கிறாங்க, அது ஓகேப்பா. இந்த போன் காலுக்கும் இதுக்கும் என்ன ஜாஃபர் சாதிக்கு என்ன சம்பந்தம்? இல்ல அதை தான் நாங்க தேடிட்டு இருக்கிறோம், போடா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பிடுச்சு. நிரூபிக்க முடியல இடியால. இதுவரை எத்தனை பொலிட்டிக்கல் சார்ஜஸை இடி நிரூபித்திருக்கிறது? அப்ப நிரூபிக்காத ஒரு வழக்குல குற்றவாளின்னு சொல்றாரு, ஆனா புரட்சி தலைவி அம்மான்றாரு.
இல்ல, ஆனா ஹெச் ராஜா கூட சொன்னார்ல, தமிழ்நா தமிழ்நாட்டின் மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட போறார் விரைவில்.
மணிஷ் சிசோடியாவே முதல்ல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா அவர் மேல?
அமர் பிரசாத் ரெட்டி சிறை எண்ணெல்லாம் போட்டாரு உதயநிதி உதயநிதிக்கு.
ஆமா, அவர் போடுவாரு. அது அவர் உள்ள இருந்துட்டு வந்ததா இருக்கும், அல்லது அந்த கபடி போட்டியில க கலவரம் பண்ணி கைது பண்ணதுக்கு அவங்க நீதிமன்றம் கொடுக்க போற தீர்ப்பா கூட இருக்கலாம். அவர் நபர் யாரோ ஒருத்தருக்கு சேர்த்து எழுதலாம். இவ்வளவு பேசுறாங்கல்ல இவங்க எல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வைக்கிற அளவுகோல் என்ன?
கன்விக்டட் ஜெயலலிதா கன்விக்டட் கிரிமினல். அதே நேரத்துல சென்டென்ஸ் பண்ணல. ஏன் சென்டென்ஸ் பண்ணல? ஏன்னா செத்துட்டாங்க. அதுக்கு மேல சென்டென்ஸ் பண்ண முடியாது. She is a convict, அவ்வளவுதான். அப்போ ஒரு கன்விக்டட் கிரிமினலை வந்து நீங்க வந்து ஒரு தலைவரா ஏத்துக்கிடுவீங்க, அல்லது அவங்க வழியில் நாம நடப்பணும்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் எந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாத ஒரு இடத்துல அவரை நீங்க எப்படி சார்ஜ் பண்ண முடியும்? அப்படி பார்த்தா லாட்ரி மார்டின் வீட்டுல எவ்வளவு ரைடு நடந்திருக்கு, எவ்வளவு இடி கேசஸ் இருக்கு. லாட்ரி மார்டின் மேல இடி கேஸ் இருக்கா இல்லையா? மார்டின் மேல இடி கேஸ் இருக்கா இல்லையா சார்? இருக்குல்ல சார். ஐ ரைடு நடந்திருக்கா இல்லையா சார்? நடந்திருக்குல்ல சார். அவரை தூக்கி உள்ள வச்சாங்களா இல்லையா சார்? வச்சாங்கல்ல சார். அதுக்கெல்லாம் இவர் என்ன சார் பதில் சொல்ல போறாரு? அவர் மகளை தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப இவர் தானே முதல் அக்யூஸ்டு. அக்யூஸ்டின் கூடாரமாக வை தன்னுடைய கட்சியை வைத்துக் கொண்டு அடுத்தவனை பார்த்து அக்யூஸ்ட் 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 நாற்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது நிமிஷம் பேசியிருக்கிறாருல்ல. ஏதாவது ஒரு இடத்துல சாதியை பற்றிய தெளிவான புரிதலை வெளிப்படுத்தி இருக்கிறாரா? சரி, அம்பேத்கர் சொல்லி இருக்கிறாரா ஏதாவது ஒரு இடத்துல அரசாங்கம் சாதி ஒழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? அரசாங்கத்தால் சாதியை ஒழிக்க முடியும்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரா? சாதி ஒழிப்பு என்பது ஒரு அரசாணையின் மூலமாக நடைபெறக்கூடிய விஷயமா? சாதி ஒழிப்பு என்பது எப்படி நடைபெற வேண்டிய விஷயம்? சமூக மாற்றத்தின் மூலமாக நடைபெற வேண்டிய விஷயம். அதுல அரசாங்கத்தை மட்டும் நீ குற்றம் சொல்றியே, உன்னுடைய பங்கு என்ன அதுல? பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை வந்து உங்க கட்சியில இருந்து வெளியேறின ஒரு பொண்ணு, வைஷ்ணவின்ற பொண்ணு வந்து தலைவரை பாக்குற விட மாட்டாங்க, பொதுச் செயலாளர் வந்து அவ்வளவு மேன் ஹேண்டில் பண்றாரு அத்தனை பேரையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகார் வச்சுட்டு வெளியே வர்றாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப எனக்கு என்ன வருத்தமா இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் தோத்தாருன்னு சொல்லும் போது கீழே இருந்த பத்திரிகையாளர் யாருமே வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் ஜெயிச்சாருன்ற ஒரு மறுப்பு கேள்வி கேட்கலையே அப்படின்றதுதான். கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிச்சிட்டாருங்க, இவர் தோத்துட்டாருன்னு சொல்றாருங்க, எப்படிங்க அவரால் சொல்ல முடியும்? இப்ப இன்னொன்னு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வேங்கைவயல் மேட்டர்ல வந்து அவங்க எல்லாரும் என்னைய பார்க்க வந்தாங்க, நான் தான் அவங்கள சாப்பிட வச்சேன். இப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு பழைய ஸ்டேட் வந்து இப்ப பல பொலிட்டிக்கல் பிம்ஸ் இருக்கிறாங்க. நானே சோர்ஸ்ட பேசிட்டேன், அந்த பேர் வேணாம், இப்போ உங்க பேர் வேற ஃபெலிக்ஸா இருக்குது, எப்படி சொல்றது, நானே பேசிட்டேன் ஃபெலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாரே தவிர ஒரு சார்ஜ் மெயினா எடுத்துட்டு வாங்க, மக்கள் முன்னாடி நில்லுங்க, போராட்டத்தை நடத்துங்க, நடத்தி வெற்றி பெறுங்க, அந்த ஊருக்கு நீதி வாங்கி தாங்க. நானும் ஆதரவு தெரிவிக்கிறேன். வேங்கவே இல்லை சாதிய பிரச்சனை இருக்குதுன்னா அதை தடுக்கணும். ஆனா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இருக்கா அப்படின்னா இல்ல, சமூகத்துக்கு அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா சாதி அரசாங்கம் உருவாக்கல, சாதி அரசாங்கம் உருவாக்கல, திமுக அரசாங்கம் தான் சாதியை உருவாக்குச்சா? அதுதான் திரும்ப கேட்கிறாரு, திமுக சாதியை உருவாக்கியது போல ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறாரு.
நடவடிக்கை எடுங்கன்னு தானே கேட்கிறாங்க.
ஆமா, நடவடிக்கை எடுப்பதுல பல்வேறு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல்கள்ல திரும்பவும் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு, இதை ஏத்துக்க முடியல அப்படின்ற வருத்தத்தை பதிவு செய்யறாரு. அதை தாண்டி அரசாங்கத்தோட தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறோம். ஏன் ஏன்னா சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மட்டுமே அரசா சிக்கல்கள் அத்தனையும் அரசாங்கம் மட்டுமே தீர்க்க முடியுமானா தீர்க்க முடியாது. அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அவ்வளவு பேரை நம்ம மானிட்டர் பண்ண வேண்டியது இருக்கிறது. அது செய்ய முடியுமா அப்படின்னா அதுல பல கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. அப்போ இதை தாண்டிய ஒரு முன்னேற்ற செயல்பாடுகளை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று திருமாவளவன் அவர்கள் ஆழமாக நம்புகிறார். அதற்கான முடிவுகளை கண் முன்னால் பார்க்கிறார். அதனால் ஆதரவு தெரிவிக்கிறார். இல்லைன்னா அந்த மக்கள் ஆதரவு தெரிவிக்காம விட்டுருக்கலாமே. அவருக்கு நாற்பதுக்கு நாற்பது எப்படி ரிசல்ட் கொடுப்பாங்க? எம்ஆர் கே பன்னீர்செல்வமும் திருமாவளவனும் சேர்ந்து ஒரு இடத்துல பிரச்சாரத்துக்கு போறாங்கல்ல, அந்த மக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல, இதுல ஒரு மெசேஜ் இருக்குல்ல, இந்த மெசேஜ் ஆதவர்ஜுனாவால புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா மண்டையில இருக்கக்கூடிய அந்த குருவி மூளையால அந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை ப்ராசஸ் பண்ணவே முடியாது. அதுதான் அவருடைய மண்டையில் இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா என்கின்ற நபர் அரசியல் ரீதியாக ஒரு அட்டை டு அட்டை காப்பி அடிக்கக்கூடிய, இப்போ காலேஜில் எல்லாம் வந்து நாங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுவோம், சிம்போசியம், பேப்பர் ப்ரெசன்டேஷன் இப்படி போயிட்டு வருவோம். அப்படி போயிட்டு வரும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மளே ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு அதை பற்றி ஆய்வு செய்து ப்ரெசென்ட் பண்றது ஒண்ணு. அது முடியலன்னு வைங்களேன், பேப்பர் ப்ரெசன்டேஷன் என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, இன்டர்வியூ போகும்போது கேட்பாங்க. அதுக்காண்டி என்ன பண்ணுவோம்னா ரிவ்யூ பேப்பர் அப்படின்னு ஒன்று போடுவோம். ரிவ்யூ பேப்பர் அப்படின்னா என்னன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு ரிசர்ச் பண்ணியிருப்பாரு, அந்த ரிசர்ச்சை நான் ரிவ்யூ பண்றேன்ற பேர்ல இவர் இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு, இவர் இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு, இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிப்போம் இல்லையா? ஆதவர்ஜுனா அப்படி ரிவ்யூ பேப்பர் போடக்கூடிய ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த அறிவோடு அவர் நடந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கரின் அரசியல் வாரிசு போல அவர் தன்னை முன்னிறுத்தி கொண்டு அடாவடியாக பேசுவது போல தன்னை காட்டிக்கொண்டு அறிவுகட்டத்தனமான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். பெரிய ஞானி போல பில்டப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒண்ணுமே இல்லைன்றத அவர் பேசுற பேசுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்கணும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.